பாடம் பாடம் இருபத்தி ரெண்டு திருக்குறளில் சில முக்கிய பகுதிகளின் சுருக்கம், அதை ஒட்டிய சில சிந்தனைகள். புரியுதுங்களா? பாடம் இருபத்தி ரெண்டு திருக்குறளில் சில முக்கிய பகுதிகளின் சுருக்கம், அதை ஒட்டிய சில சிந்தனைகள். மனித வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன? வையத்துள் வாழ்வாங்கு வான் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானொலியும் தெய்வத்தில் வைக்கப்படும். திருக்குறள். வாழ்வாங்கு வாழ்தல் என்பது எப்படி? தவம் செய்வார் தம் கருமம் செய்வார், மற்றெல்லார் அவம் செய்வார் ஆசையில் பட்டு. தவம் செய்வது எப்படி? உற்றநோய் நோன்றல் உயிர்க்கு ஊறுகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு. உற்ற நோய் உற்ற நோயான பசியை வெல்வது எப்படி? மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்ற போ அற்றது போற்றி உணின். பசி எப்படி முறையாக நிறுத்தணும்னு கேட்டிங்கன்னா, இந்த பசிக்கிறப்போ லேசாக இவ்வளோ தாங்க நாக்கு சுத்த மாதிரி பசி நின்று போயிடும். ஏன்னா உடனடியாக நைட்ரஜன் புரோட்டீனாக மாறுது. நீங்கள் ரத்தத்தை பார்த்தீங்கன்னா ரத்தத்தை தானம் பண்ணுவாங்க. கொடுத்த ஒரு மணி நேரத்தில் அந்த ரத்தம் உற்பத்தி ஆயிரும். அந்த ஒரு நாளில் அரை மூணு மணி நேரத்தில் ரத்தம் உற்பத்தி ஆயிரும். அப்படின்னு எவ்வளோ வேகமாக அந்த ரத்தம் ஒரு முந்நூறு மணியில் இரநூத்தம்பது எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்தா தெரியும். அது எப்படி ஒரே நாள்லையே அல்லது ஒரு மணி நேரத்தில் மூணு மணி நேரத்தில் முந்நூறு எம்எல் ஒரு யூனிட் ரத்தம் எடுக்கிறப்ப ஏன் மனுஷன் சாகுறது இல்லைன்னா, அந்த அளவுக்கு வேகமாக நைட்ரஜனை புரோட்டீனாக மாற்றி பிளட்டை மாற்றிடும். இதுதான் வந்து அதிசயமான தன்மை. ரத்தப்போக்கில் நின்று போதில்லை, ஏதோ பெருங்காயம் ஏற்படுகின்ற பொழுது கட்டுப்போட்டு நிறுத்திடுறோம் இல்லையா, உடனே ரத்தத்தை என்ன பண்ணி உற்பத்தி பண்ணி சரி பண்ணி அந்த எப்பயுமே தனக்கு தேவையான அந்த ஐந்து புள்ளி அஞ்சு லிட்டர் ரத்தம் குறையாமல் பார்த்துக்குது. நீங்கள் ஐநூறு மில்லி எடுத்தாலுமே ஒரே நாளில் அந்த ஐநூறு மில்லி அந்த அஞ்சரை லிட்டராக மாறிடும். அது எங்கேருந்து வந்து ரத்தம் நைட்ரஜனை புரோட்டீனை மாற்றி நிறுத்திக்குது. எப்படி தண்ணி வந்து இப்போ டேமில் தண்ணி இருக்குது, அந்த கொள்ளளவு மீறிச்சுன்னா அவுட்ஃப்ளோ வருதுல்ல, அந்த மாதிரி நிறைஞ்சிருச்சுன்னா மீண்டும் உற்பத்தி பண்ணுறதில்ல. அந்த அஞ்சு லிட்டர் குறையாமல் பார்த்துக்குது. குறைஞ்சி தான் மீண்டும் உற்பத்தி ஆயிரும். அப்போ இயற்கைக்கு என்ன தெரியும்? குறைஞ்சா உடனே அது உடம்பை நிரப்பி வச்சிருது. இது ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? அப்போ தானாகவே ரத்தத்தை உற்பத்தி பண்ணுது, தானாகவே நிரப்பி நிறுத்திக்குது. தேவைப்படும் அளவுக்கு மட்டும்தான் ரத்தத்தை வச்சுக்குது, மற்றதில் உற்பத்தி பண்ணுறதில்ல. ரத்தம் வந்து தேவையான ரத்தம் வந்தது அப்புறம் ரத்தம் ரத்தம் உற்பத்தி பண்ணிட்டே இருக்கணும். இல்லை, அது குறைந்தா தான் குறையாமல் பார்த்துக்குது, குறைஞ்சா மீண்டும் உற்பத்தி ஆகிக்கும். இதுதான் ஆச்சரியமாக இருக்குது. சரி, மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றினேன். அருந்தியது அற்றது நீர், அருந்துவதும் பின் அற்று போவதும் நீர்.
இதை அருந்துவதுங்கிறது உணவுன்னு போட்டார் பரிமேலழகர் உரை. பரிமேலழகர் வந்து ஒரு உரையாசிரியர் தான். அவர் என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, ஆழ்ந்த நோக்கு மறந்த காரண காரண காரணத்தினால ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி தப்பாக எழுதிட்டாரு. பொருளுரை தப்பாக எழுதுகிற காரணத்தினால அதுக்கு பின்னால் வந்த உரையாசிரியர்கள் பூராமே தவறாக எழுதிட்டாங்க. நமக்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம்ம விண்வெளியில் போய் குடியேற அளவுக்கு தொழில்நுட்பம் இருந்தும் கூட பரிமேலழகர் என்கிற ஒரு ஆசிரியர்னால உரை தப்பாக இருக்கிறனால நான் தப்புக்கு போயிட்டோம். இது எவ்வளோ பெரிய தவறு இல்லையா? ஆக உடலுக்கு நோய் ஏற்படுகிறது. மிகனும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலாய் எண்ணிய மூன்று. ஏன் நோய் ஏற்படுதுன்னா, அந்த வயிற்றில் சேர்க்கிற ஜீரண நீர் சுரந்தாலே நோய் ஏற்படுகிறது. அந்த பசி தூண்டப்பட்டால் அது வந்து கொடுமையான விஷம். பசி என்பது கொடிய விஷம். அந்த நாம் போடுகின்ற உணவும் விஷமாக மாறி மனு மனிதனுக்கு மரணத்தை தருகிறது. இந்த விஷத்தை இழுத்துட்டு வந்து வெளியே தர்ற சக்தி வந்து கீரைக்கு மட்டும்தான் உண்டு. வேக வைத்த கீரைக்கும் பழங்களுக்கு மட்டும் அந்த சக்தி உண்டு. அந்த விஷத்தை இழுத்து இழுத்து மலத்தில் தள்ளி விட்டு போயிடும். உடம்புல விஷம் சேராமல் பார்த்துக்கிற தன்மை வந்து கீரை, காய்கறி, பழங்களுக்கு மட்டும்தான் உண்டு, மற்ற எதுக்கும் கிடையாது. ஆக உடலுக்கு நோய் எப்படி ஏற்படுகிறது? மிகனும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலாய் எண்ணிய மூன்று. ஜீரண நீர்கள் சுரந்தாலே அவை நோய் செய்யும். ஜீரண நீர் சுரந்தாலே அவை நோய் செய்யும். மனித குலத்தின் வறுமைக்கு காரணம் என்ன? இலர் பலர் ஆகிய காரணம் இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். மனித குழந்தை மனித குழந்தை பிறக்கும்போது ஐந்தறிவு பிறக்கிறது. பிறகு ஆறாவது அறிவு இயற்கையாக வளர்கிறது. ஏழாம் அறிவான யோக பயிற்சி கல்வி அறிவினால் ஏற்படுகிறது. இயற்கையாக ஆறாம் அறிவு வளர்கிறது. ஏழாம் அறிவான யோக பயிற்சி கல்வி அறிவினால் ஏற்படுகிறது. ஐந்தறிவு பிராணிகளும் மனித குழந்தையும் ப பல் விளக்குவதில்லை. ஐந்தறிவு பிராணிகளும் மனித குழந்தையும் பல் விளக்குவதில்லை. எந்த வயதில் ஒரு குழந்தை பல் விளக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறதோ அப்போது அதன் உடல் சாதாரண உணவை எதிர்க்க ஆரம்பித்து விட்டது என்று பொருள். அதாவது எப்போ பல்லு விளக்குதோ அப்போ அந்த குழந்தை என்ன பண்ண தெரியுமா? அந்த உடம்பு சொல்லுது, அது சாதாரண உணவை எதிர்க்க ஆரம்பித்தது எதிர்க்க ஆரம்பித்து விட்டது என்று பொருள். பல்லு விளக்குனாவே உடம்பு என்ன பண்ணுதுன்னா சாதாரண உணவை எதிர்க்கிறேன் என்று காட்டுகிறது. அவ்வளோ வாடை கொடுக்குது. அது உடனே கொள்றதில்ல, வாய் நாத்தத்தையும் கொடூர வாடையும் கொடுக்குது. அந்த கொடூர வாயும் வாய் நாற்றத்தை கொடுக்கும் பொழுது எதிர்க்க ஆரம்பிச்சிருதுன்னு அர்த்தம். அந்த எகென்ஸ்ட் வந்து வா பல்லு விளக்குனாவே உடம்பு கெட்டு போச்சு, நான் சாதாரண உணவை எதிர்க்கிறேன் அப்படின்னு அது சொல்லுது. நாம் அதை உணராமல் என்ன பண்ணுறோம்? பல்வகையான பலகாரத்துக்கு அடிமையான நாம அந்த பலகாரத்துக்கு அடிமையாகி மீண்டும் உடம்பை விஷத்தாக்கிறோம். ஒரு கட்டத்துக்கு மேலே உடம்பு என்ன பண்ணுதுன்னா அந்த விஷம் தேக்கி வைக்கப்பட்டு பல கொடிய நோயாக மாறி மரணத்தை இதை தந்து விடுகிறது. அப்போ நாங்கள் புரியணும். அப்போ அப்போ பசிதாகம் ப சுத்தப்படுத்துகின்ற நைட்ரஜன் புரதமாக மாறதுனால இந்த தாவரம் வந்து மனுஷனாக மாறிடுது. அவ்வளோதான். பல கோடி ஆண்டுகளுக்கு அப்பால மெல்ல மெல்ல வாலில்லா குரங்குன்னு தோன்றிய மனிதன் ஆரம்பத்தில் வந்து ஒற்றை செல் உயிரினமாக இருந்த மனிதன் கடல் ஓரத்திலும் நீரிலும் கரை ஓரத்திலும் கடலிலும் கடல் ஓரத்திலும் தான் முதல் முதல் உயிர்கள் உற்பத்தி ஆகுச்சு. அங்கிருந்து உப்பெல்லாம் எடுத்துகிட்டு வந்து படிப்படிப்படியாக மாறி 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 பல கோடி ஆண்டுக்கு அப்புறம் மனிதராக மாறிடுச்சு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆக குழந்தைகளுக்கு அவற்றின் இளமை பருவத்தில் நாம் இயற்கை உணவு கொடுத்து வளர்க்க வேண்டும். சரியா? இதனாலேயே திருவள்ளுவர் வான் சிறப்பு உழவு என்ற அதிகாரங்களை எழுதியிருக்க வேண்டும். அவற்றை பற்றி தொடர்ந்து நம்ம கவனிப்போம். வான் சிறப்பு முக்கியத்துவத்தை கருதி கடவுள் வாழ்த்துக்கு அடுத்த இரண்டாவது அதிகமாக இது வகைப்படுத்தப்பட்டுள்ளது. வான் சிறப்பு முக்கியத்துவத்தை கருதி கடவுள் வாழ்த்துக்கு அடுத்த இரண்டாவது அதிகாரமாக இது வைக்கப்பட்டுள்ளது. விசும்பின் துளிவின் அல்லாமல் ட்ராங்கே, விசும்பின் துளிவிலின் அல்லாமற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அறிவு என்பது இந்த அதிகாரத்தின் கருத்தாகும். விவசாயம் எப்படி செய்வது? தொடுபுழுதி கக்ஷா உனக்கின் பிடித்தெறிவும் வேண்டாது சாலப்படும். ஏரினும் நன்றாம் எரிவிடல் கட்டபின் நீரினும் நீரினும் நன்று அதன் காப்பு. ஏரிடினும் ஏரினும் நன்றாம் எரிவிடுதல் ஏரினும் நன்றாம் எரிவிடுதல் கட்டபின் நீரினும் நன்றதன் காப்பு. ஏரினும் நன்றால் எரிவிடுதல் ஏரினும் நன்றால் எரி எரிவிடுதல் கட்டபின் நீரினும் நீரினும் நன்று அதன் காப்பு. அருமையான ஏரினும் நன்றாம் எரிவிடுதல் ஏரினும் நன்றால் எரியிடுதல் என்ன அற்புதமாக சொல்லியிருக்காரு. கட்டபின் நீரினும் நன்று அதன் காப்பு. திருவள்ளுவர் முறைப்பட திருவள்ளுவர் முறையே நொறுங்க உழவு செய்தல், எரியிடுதல், களை எடுத்தல், பயிரை காத்தல், நீர்ப்பாசனம் என்று விவசாயத்தை வரிசைப்படுத்தி இருக்கிறார். பெய்த மழையை தேக்கி நிலத்தில் இருக்க வைக்கும் சக்தி நன்றாக உழப்பட்ட வயலுக்கு மட்டுமே உண்டு. திருவள்ளுவர் அவர் திருவள்ளுவர் அவர் காலத்தில் இந்த குறைய இந்த குறைவான நீர்ப்பாசன வசதியை முன்னிட்டு புன்செய் விவசாயத்தை பற்றி எழுதியிருக்கிறார். புன்செய் விவசாயத்தை பற்றி அவர் எழுதியிருக்கார். சரிங்களா? விவசாயத்தின் முக்கியத்துவம் என்ன? உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். உலகத்தின் முதல் உழவன் மண்புழு. அதுவே மண்ணை உழுது பின் அதையே உண்டு வாழ்கிறது. அதை கொல்லக்கூடிய செயற்கை செயற்கை உரங்களோ பூச்சி கொல்லும் மருந்துகளோ விலக்கி விலக்கி வைக்கப்பட வேண்டியவை. சமீபத்தில் வானொலியில் ஒரு முயல் பண்ணை நடத்தும் தொழிலதிபர் காய்கறி வேஸ்ட்டுகளை போட்டு இளைய முயல்களுக்கு இளைய முயல்களை வளர்த்ததால் அவை இறந்து விடுகின்றன என்று கூறினார். முயல்களுக்கு இயற்கையாக வளர்க்கப்பட்ட மருந்தடிக்காத கீரைகளை மட்டுமே கொடுத்து வளர்க்க சொன்னார். பண்ணை முயல்களுக்கு இந்த கதி என்றால் மனிதனுக்கு அந்த அந்த கதிதான். புதிதாக தோன்றும் நோய்களுக்கு தவறான விளைபொருட்களே காரணம். புதிதாக தோன்றும் நோய்களுக்கு தவறான விளைபொருளே காரணம். இன்னைக்கு விஷமடிக்காத நச்சுப்பொருள் கலக்காத உணவே கிடையாது. ஆக வேறு வழியே கிடையாது. இயற்கை வைத்தியத்தின் அடிப்படை கொள்கை நேச்சுரோபதி பேசிக் பிரின்சிபல். கோடிக்கணக்கான வருடங்களாக பாக்டீரியாக்களும் வைரஸ்களும் உலகில் இருந்து வருகின்றன. அதாவது அவை மனிதகுலம் உலகில் உதயமாவதற்கு முன்பாகவே தோன்றிவிட்டன. இந்த பாக்டீரியா வைரஸ் எப்போ தோன்றுச்சுன்னா மனிதகுலம் தோன்றுவதற்கு முன்னாடியே தோன்றியாச்சு. இந்த இந்த இயற்கை வைத்தியத்தின் அடிப்படை கொள்கைப்படி நேச்சர் நேச்சுரோபதி பேசிக் பிரின்சிபல் அதுதான் விஷயமே. பரிணாம சித்தாந்தத்தின்படி ஒரு ஜீவராசி தன் எதிர்ப்பு சக்தியை ஏதாவது ஒரு காரணத்தினால் இழக்கும் பொழுது, அதாவது பரிணாம சித்தாந்தத்தின்படி ஒரு ஜீவராசி எதிர்ப்பு சக்தியை ஏதாவது ஒரு காரணத்தால் இழக்கும் பொழுது அவை அந்த ஜீவராசியில் உடலில் பெருகி அந்த ஜீவராசியை அழித்து விடுகின்றன. ஹெச்ஐவி என் ஹெச்ஐவி வைரஸ் ஹெச்ஐவி வைரஸ் இல்லையா, அக்வயர்டு இம்யூனிட்டி டெஃபிஷியன்சி சின்ட்ராம்னு சொல்லுவாங்க, அதே எய்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா. ம் எய்ட்ஸ் மூலமாக மேலே எழுந்து மனித இனத்தை கொன்றுகிறது. கடந்த நூறு ஆண்டுகளில் பரிணாம வளர்ச்சியை உணர்ந்து மனித இனம் செல்லாவிட்டால் இயற்கையிடமிருந்து இரக்கத்தை மனித இனம் எதிர்பார்க்க முடியாது. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அகுதிலே அகுதென்றில் மண்பட்டு மாய்வதுமன். இதில் பரிணாம சித்தாந்தத்தின்படி ஒரு ஜீவராசி தன் எதிர்ப்பு சக்தியை ஏதாவது ஒரு காரணத்தினால் இழக்கும் பொழுது அவை அந்த ஜீவராசியில் உடலில் பெருகி அந்த ஜீவராசியை அழித்து விடும். அதான் அந்த பாக்டீரியா வைரஸ். பாக்டீரியா வைரஸ் என்ன பண்ணும்னா மனிதன் தோன்றுக்கு முன்னாடியே தோன்றியாச்சு. ஏதாவது ஒரு அந்த பரிணாம சித்தாந்தத்தின்படி ஜீவராசி எதிர்ப்பு சக்தியை இழக்கின்ற பொழுது அந்த வைரஸ் பெருகி அந்த மனித குலத்தை கொன்று விடுகிறது. ஆகையினால நல்ல பழக்கத்தை பின்பற்றி நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும். இதோடு உங்களுக்கு இருபத்தி இரண்டாம் பாடம் நிறைவுற்றது. நன்றி.